சர்க்கஸ் கூடாரத்தில் இருந்து மர்ம நபர் திருடிச் சென்ற ஒட்டகத்தை படத்தில் காணலாம். ஒட்டகத்தையே தூக்கிட்டாங்கய்யா! சர்க்கஸ் கூட்டாரத்தில் சர்க்கஸ் கூடாரத்தில் நடந்த திருட்டால் பரபரப்பு. திருடர்கள் நகை, பணம், பொருட்களை திருடுவதையும் ஆடு மாடுகளை திருடுவதையும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏனெனில் இவைகளை திருடி எடுத்துச் செல்வதும் ஏற்றிச் செல்வதும் விற்பனை செய்வதும் எளிதான காரியமாகும். ஆனால் இதுவரை கேள்விப்படாத வகையில் தஞ்சையில் சர்க்கஸ் கூடாரத்தில் கட்டி வைக்கப்பட்டு இருந்த ஒட்டகத்தையே மர்ம நபர் ஒருவர் திருடிச் சென்று விட்டார் என்ற செய்தி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஒட்டகத்தை கூட திருடர்கள் விட்டு வைக்க மாட்டாங்களா என்ற கேள்வியை எழுப்பி உள்ளது. இந்த செய்தி குறித்து இங்கே காண்போம். சர்க்கஸ் கூடாரம் கரூர் மாவட்டம் வேட்டமலிகலத்தை அடுத்த நத்தமேடு கிராமத்தைச் சேர்ந்தவர் அழகர், சர்க்கஸ் கலைஞர். இவருடைய மகன் விஜய். அழகர் தனது மகன்கள், குடும்பத்தினர் என பத்து பேருடன் ஊர் ஊராக சென்று சர்க்கஸ் நடத்தி வருகிறார். சர்க்கஸில் தற்போது போதிய வருமானமும் கிடைக்காத நிலையில் அழகர் வேறு எந்த கலைஞர்களையும் தனது சர்க்கஸ் கூடாரத்தில் சேர்க்காமல் தனது குடும்பத்தினரை மட்டுமே வைத்து சர்க்கஸ் நிகழ்ச்சிகளை நடத்தி வந்தார். தஞ்சையில் ஒவ்வொரு கிராமமாக சென்று அங்கு ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் வரை கூடாரம் அமைத்து சர்க்கஸ் நடத்துவது வழக்கம். அதன்படி தஞ்சையை அடுத்த கீழ வஸ்தா சாவடி பகுதிக்கு வந்த அழகர் அங்கு கூடாரம் அமைத்து சர்க்கஸ் நடத்தி வந்தார். இந்த சர்க்கஸில் குழந்தைகள், சிறுவர்களை மகிழ்விக்கும் வகையில் ஒட்டகம் மற்றும் குதிரை போன்றவற்றை பயன்படுத்தி வந்தார். ஒட்டகம், குதிரை இதனை பார்த்து சிறுவர் சிறுமிகள் மகிழ்ச்சியில் குதூகலிப்பது உண்டு. இதில் ஒட்டகமும் குதிரையும் சர்க்கஸ் நிகழ்ச்சியில் அழைத்து வரப்பட்டு பார்வையாளர்களை கவர்ந்து வந்தது. சர்க்கஸ் முடிந்ததும் ஒட்டகத்தை சர்க்கஸ் கூடாரத்தின் ஒரு பகுதியில் கட்டி வைத்திருப்பது வழக்கம். அதன்படி பதினைந்தாம் தேதி இரவு சர்க்கஸ் காட்சி முடிந்துவிட்டு ஒட்டகத்தை கூடாரத்தின் ஒரு பகுதியில் வழக்கமாக கட்டி வைத்திருக்கும் இடத்தில் கட்டி வைத்தனர். பின்னர் கலைஞர்கள் அனைவரும் படுத்து தூங்கினர். மறுநாள் பதினாறாம் தேதி காலை எழுந்து பார்த்தபோது கூடாரம் பகுதியில் கட்டி வைக்கப்பட்டிருந்த ஒட்டகத்தை காணவில்லை.
திருட்டு. இதனால் அதிர்ச்சி அடைந்த அழகர் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் பல்வேறு இடங்களிலும் ஒட்டகத்தை தேடி பார்த்தனர். ஆனால் எங்கு தேடியும் ஒட்டகம் கிடைக்கவில்லை. இதுகுறித்து தஞ்சை தாலுகா போலீஸ் நிலையத்தில் விஜய் புகார் செய்தார். இதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஒட்டகத்தை திருடிச் சென்ற மர்ம நபர் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மர்ம நபருக்கு வலை வீச்சு. அப்போது தஞ்சையை அடுத்த மாரி அம்மன் கோவில் பகுதியில் இருந்த ஒரு கண்காணிப்பு கேமராவில் வேட்டி சட்டை அணிந்த நபர் ஒருவர் ஒட்டகத்தை ஓட்டிச் செல்லும் காட்சி பதிவாகி இருந்தது. இந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த மர்ம நபரை வலை வீசி தேடி வருகின்றனர். திருடிச் செல்லப்பட்ட ஒட்டகம் அழகரின் சர்க்கஸில் கடந்த ஏழு ஆண்டுகளாக இருந்து வந்தது குறிப்பிடத்தக்கது.